காந்தியோட பெயரை நீக்க கூடாதுன்னு உங்க டெல்லி ஓனரை கேட்டீங்களே, மதிச்சாங்களா? எடப்பாடி கிட்ட சரமாரி கேள்விகளை கேட்டிருக்காரு ஸ்டாலின். வாங்க, என்ன நடந்ததுன்னு முழுமையா பார்க்கலாம். மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்துல காந்தியோட பெயரை நீக்க கூடாது அப்படின்னு உங்க ஓனருக்கு வலிக்காம அழுத்தம் கொடுத்தீங்களே, டெல்லி உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிய முதல்வர் ஸ்டாலின் கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது பத்தி முதல்வர் ஸ்டாலின் தன்னோட எக்ஸ் வலைதள பக்கத்துல சொல்லியிருக்காரு. மகாத்மா காந்தி நினைவு ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் முடக்கப்பட்டிருக்கு. எதிர்த்து குரல் கொடுக்க துணிவில்லாமல் திரும்ப திரும்ப பச்சை பொய்யை அவிழ்த்து விடுறாரு பழனிசாமி. வருஷத்துக்கு 100 நாள் வேலை அப்படிங்கிறது சட்டமா இருந்த போதே அதை நிறைவேற்றாம சம்பளமும் வழங்காம அலக்கழித்த பாஜக அரசு இப்போ 1008 நிபந்தனைகள் கூட நிறைவேற்றக்கூடிய ஒரு புது திட்டத்துல 125 நாள் வேலை தரப்போகுதா? உண்மையை சொன்னா ஒரு நாள் வேலைக்கு கூட இனி ஒன்றிய அரசு உத்தரவாதம் கொடுக்காம கடமைய கை கழுவி இருக்கு. மகாத்மா காந்தி பெயரை நீக்க கூடாது அப்படின்னு உங்க ஓனருக்கு வலிக்காம அழுத்தம் கொடுத்தீங்களே, என்ன ஆச்சு? உங்களை ஒரு பொருட்டாவே டெல்லி மதிக்கலையே. மாநில அரசு மேல 40% நிதி சுமையை ஏற்றக்கூடிய அதிகாரமும் இன்னும் கைவிடப்படல. டெல்லியை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய துணிவு உங்களுக்கு இருக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனா முழு பூசணிக்காய சோற்றில் மறைக்காமலாவது தவிர்க்கலாம். வறுமையை ஒழிச்சியை மக்களுடைய மாண்பு உயர்த்தின உத்தரப்பிரதேச அரசோட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் பாஜக அரசினால குழி தோண்டி புதைக்கப்படுவதற்கான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். உங்க அரசியல் வாழ்க்கையோட முடிவுரைய நீங்களே எழுதுக்க போறீங்க அப்படிங்கறத மட்டும் நான் நினைவூட்டுறேன்னு முதல்வர் ஸ்டாலின் தெரிவிச்சிருந்தாரு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அப்படிங்கிறது 100 நாட்கள் வேலை திட்டத்தை 125 நாள் வேலையா மத்திய அரசு மாற்றியிருக்கு. அதுக்கு VBG Ramji அப்படின்னு பெயரையும் மாற்றியிருக்காங்க. காந்தியோட பெயரை மத்திய அரசு மாற்றம் செய்வதற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய நிலையில அந்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றியிருக்கு. வாயில் நுழையாத பெயரையெல்லாம் திட்டங்களுக்கு வச்சா எப்படின்னு தமிழக எம்பிக்கள் கேள்வி எழுப்பியும் அந்த மசோதா நிறைவேறியிருக்கு. 125 நாள் வேலை திட்டத்தினால மக்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு மத்திய அரசு விளக்கம் கொடுத்திருக்காங்க. 125 நாள் வேலை அப்படிங்கிறது உறுதியா கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத நாம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.